பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உனைப் பாரறிய வெட்டிப் புறங்கண்டலாது விடேன். வெய்ய சூரனைப் போய் முட்டிப் பொருத செவ்வேற் பெருமாள் திருமுன்பு நின்றேன் கட்டிப் புறப்படடா சக்திவாள் என்றன் கையதுவே. இந்த பாடலின் பொருள், கள்ளத்தனமிக்க எருமையில் வரும் அந்தகா, உலகமறிய உன்னை வெட்டி புறமுதுகு காட்டி ஓடுமாறும் செய்யாமல் விடேன். கொடும் சூரனை தாக்கி போரிட்டு செவ்வேல் தாங்கிய மதிப்பிற்குரிய சன்னதி முன்பு நான் நிற்கிறேன். சக்திவாள் என் கையில் இருக்கிறது. உன் ஆயுதங்கள் அனைத்தையும் கட்டி கொண்டு புறப்படடா. இந்த பாட்டில் என்ன அருணகிரிநாதர் சொல்றாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்தகன் அப்படின்றவர் யாருன்னா யமன், யம தர்ம ராஜா. அவர் வந்து என்ன பண்ணுவாருங்களா, அப்படி நொடி பொழுதுல என்ன பண்ணிடுவாரா, நைஸாக ரொம்ப ஷார்ப்பாக எந்த நேரத்தில் நம்ம வீக்காக இருக்கோமோ அந்த நேரத்தில் வந்து கேட்டு நம்ம உயிரை எடுத்துகிட்டு போயிடுவாராம். அவ்வளோ ஷார்ப்பானவர். அவ்வளவு ஷார்ப்பாக இருக்கவரை நம்ம அந்த அருணகிரிநாதர் என்ன சொல்வார், நான் உங்களை ஓட விட்டுருவேன். எப்படி எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, கொடும் சூரன் நம்ம முருகன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரௌஞ்சமலை அதை உட்படுத்திய சூரன், அந்த கடல் எல்லாத்தையுமே வந்து அடிச்சு நொறுக்குனவர். அவர் நொறுக்கல, அவர் வாளே நொறுக்கிடுச்சு. அப்போ முருகன் எவ்வளோ பெரிய சக்தி கொண்டவர் இல்லைங்களா? அந்த முருகனோட சந்நிதி முன்பு நான் நிற்கிறேன் சாமி. அதனால அவர் கையில மட்டும் இல்லை, அவர் வந்து என் கையிலையும் சக்தி வேல் கொடுத்துருக்காரு. அதனால நீங்க வந்து இந்த யமதர்மன் வந்து பாசக்கயிறு அப்படிலாம் நிறைய எடுத்துன்னு வருவார்னு சொல்லுவாங்க நம்ம உயிரை எடுக்கிறதுக்காக. ஸோ வந்து அந்த உன்னுடைய ஆயுதம்லாம் எடுத்துட்டு ஓடிடுப்பா, ஏன்னா என் கையில இருக்கிற சக்திவேல் என்னை காப்பாத்துறது முருகன் அப்படின்னு சொல்லி நம்ம அருணகிரிநாதர் இங்க பாடுவார். மிக்க நன்றி.